வணக்கம். இன்றைய புக் பேக் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ்க்கான பாடம் பொது மற்றும் தனியார் துறைகள், சமூக அறிவியல், பொருளியல், கிளாஸ் எயிட். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இந்தியாவில் பொதுத்துறைகளின் தோற்றத்திற்கு காரணமான இந்திய அரசின் தொழில் கொள்கையின் தீர்மானம் டேஷாம் ஆண்டு கொண்டுவரப்பட்டது. ஆப்ஷன் இ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. கலப்பு பொருளாதார நன்மைகளின் கலவை என்பது ஆப்ஷன் இ ஆ மற்றும் ஆ தவறு. கலப்பு பொருளாதாரம் என்பது முதலாளித்துவம் மற்றும் பொது உடைமையின் கலவையாகும். டேஷ் நிறுவன சட்டம் மற்றும் அரசாங்கத்தால் கட்டுப்படுத்தப்படும் முதன்மையான முக்கிய பங்குதாரர். ஆப்ஷன் ஆ கூட்டுத்துறை. பொதுத்துறை டேஷ் உடையது. ஆப்ஷன் ஆ சேவை நோக்கம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. தனியார் துறை மற்றும் பொதுத்துறை ஆகியவை சமூகத்தின் அனைத்து பிரிவினரின் பொருளாதார நலனை மேம்படுத்துவதில் அந்தந்த பணிகளை மேற்கொள்வதில் அரசால் அனுமதிக்கப்பட்டுள்ளது. தனியார் துறை லாப நோக்கத்தில் செயல்படுகிறது. சமூக பொருளாதார மேம்பாடு என்பது ஒரு சமூகத்தின் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சியின் செயல்முறையாகும். தனியார் துறையின் முக்கிய செயல்பாடுகளை தோற்றுவிப்பது புதுமை மற்றும் நவீனமயமாதல் ஆகும். குடிமக்கள் மத்தியில் சமூக பொருளாதார மேம்பாடு மற்றும் ஒத்துழைப்பை வலுப்படுத்த அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. பொறுத்துக. மதியுரையக குழு, நிதி ஆயோக், வேளாண்மை முதன்மை துறை, தொழில்கள் இரண்டாம் துறை, ஜிடிபி மொத்த உள்நாட்டு உற்பத்தி. பொருத்தமற்றவை கூறுக. சமூக பொருளாதார முன்னேற்றத்தை அளவிட பின்வருவனவற்றில் எந்த குறியீடு பயன்படுத்தப்படுவதில்லை? ஆப்ஷன் ஆ கருப்பு பணம். பின் வருவனவற்றுள் எது சரியான விடை? அரசுக்கு மட்டுமே சொந்தமான தொழில்கள் அட்டவணை ஏ என குறிப்பிடப்படுகின்றன. தனியார் துறையானது மாநில துறையின் முயற்சிகளுக்கு துணை புரியக்கூடிய தொழில்கள் புதிய அலகுகளை தொடங்குவதற்கான முழு பொறுப்பையும் அரசு ஏற்றுக்கொள்வது அட்டவணை பி என குறிப்பிடப்படுகின்றன. தனியார் துறையில் இருந்த மீதமுள்ள தொழில்கள் அட்டவணையில் குறிப்பிடப்படவில்லை. ஆப்ஷன் இ ஒன்று மற்றும் இரண்டு சரி. எட்டாம் வகுப்பிற்கு தேவையான அனைத்து book back questions and answers பெற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.